வணக்கம் நண்பனே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலயுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு எல்லாரும் அட்டகாசமா சூப்பரா தூலா கலகலப்பா மங்களகரமாய் வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை பண்றேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் தொல்லைகளில் இருந்தும் அப்படின்னு சொல்லலாம் உண்மையாலுமே சொல்ல போனாக்கா கடந்த பத்து வருஷமாவே ஏழரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காத ஒரு முக்கியமான ராசி நிறைய பேரு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணதுல பத்து வருஷமா வரங்கள் தேடிட்டு இருக்கேன் சரியா செட் ஆக மாட்டேங்குது திருமணமாகி பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இன்னும் குழந்தைகள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரு நம்ம கிட்ட போன் பண்ணி கேப்பாங்க நேரம் வந்து பாப்பாங்க மெசேஜ்ல கேக்குறாங்க அவங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் இந்த வருஷம் மார்ச் மாசம் முடியும் பொழுது உங்களுடைய ஏழரை சனி பகவான் விட்டு போறாருங்க கட்டாயமா அவர் போகும்போது உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார் அதனால தைரியமா ஜாலியா சந்தோஷமா இருங்க உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு செய்வாங்க சனி பகவான சப்போர்ட்டான இடத்துக்கு போறாரு கூடவே குரு பகவான் உங்களுக்கு

செய்ய ஆரம்பிப்பீங்க உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் மனசும் தெளிவாகும் உடம்பும் பலமாகும் புத்தியும் கூர்மையாகும் வேலையும் சூப்பரா இருக்கும் சகல செல்வங்கள் பிராப்தி ரஸ்து அப்படின்ற மாதிரி உங்களுடைய ராசி அமோகமான வெற்றிகளை வாரி குவிக்க போதுங்க குறிப்பா இரண்டாயிரத்து பதிமூன்று முதலே அந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க முக்கியமா சனி பகவானால் அடித்து துவைக்கப்பட்ட உங்களுடைய கடந்த காலங்களின் கரைகளை கர்மாவை கரைத்து சுத்தமான ஒரு ராசி கூடவே குரு பகவானின் குடும்பஸ்தானம் மற்றும் பணவரவை குறிக்கும் தனஸ்தானத்துல இரண்டாவது பார்வையை பதிக்கிறதால அவராலேயே அதிக அளவு நன்மைகளை பெறப்போகும் ஒரு முக்கியமான ராசி உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் உங்களுடைய வேலையா இருக்கட்டும் உங்களுடைய படிப்பா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் பணம் சேமிப்பது சொத்துக்கள் வாங்குவது நகை நட்டுகள் வாங்குவது இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளால் பயத்தால் படபடப்பா இருந்ததால வயிற்றில் புளியை கரைக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்ததால வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர் செரிமான பிரச்சனை மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால பட்ட அவதிக்கு ஒரு மிக பெரிய முற்றுப்புள்ளிங்க எல்லாத்த விட ஹைலைட் உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி எதிர்காலத்துல எப்படி வருமானம் வரப்போகிறது எப்படி குடும்பத்தை பார்த்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பயத்தோட இருந்த மிகப்பெரிய கொஷின் மார்க்கு இப்போ அழைக்கப்படுதுங்க அது எல்லாமே இப்போ கிளியர் ஏன்னா உங்களுடைய கேள்விக்கான விடை இந்த காலகட்டத்துல அற்புதமா நடக்க போகுதுங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போதுன்னே தெரியல எப்படியாவது செலவாயிடுது இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்ட்டா நான் வளர்த்துனேன் கேது யாகத்துலையாவது இருக்கட்டும் தனிப்பயிற்சி யாகத்திலையாவது இருக்கட்டும் பணம் சேரத்துக்கு ஏதாவது யாகம் இருந்தால் பண்ணுங்க

இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசானிய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அதை வடக்கு பார்க்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க நீங்க பீரோவை திறக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய

செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க காலஹஸ்திரி மற்றும் திருப்பதி போயிட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் திருப்பம் பிறகுங்க இவ்வளவு நாட்களாக அணை போட்டு தடுத்து வைக்கப்பட்ட பணம் இப்போ தாராளமா வருங்க நிறைய பேர் எனக்கு யாரோ செய்வன செஞ்சு வச்சிட்டாங்க ஜி அதை நீங்க எடுக்க முடியுமா அப்படின்ட்டு எங்கிட்ட கேட்டிருக்கீங்க நீங்க நிறைய பேர் அழுது அந்த நிலை இப்போ மாறுங்க எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல ரொம்ப அன்லக்கி

பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிடிச்சி இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே கடந்த வருஷம் ஒரு அறுநூறு பேர் கிட்ட அமர்ந்து பங்கு அளவுக்கு நம்ம யாகம் நடத்தி இருந்தோம் நீங்களே பார்த்திருப்பீங்க நிறைய பேர் அட்டன் பண்ணிருப்பீங்க கூடவே ஒரு எண்பதாயிரம் மக்களுக்கு மேல அவர்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு லைன்ல அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க அந்த யாகத்தையுமே நம்ம லைவ்ல போட்டிருந்தோம் நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு ரிசல்ட்டை சொல்லியிருக்கீங்க இது எல்லாமே இலவசம் தாங்க இலவசமான யாகம் தான் இந்த வருடமும் குரு பயிற்சியும் சரி ராகு கேது பயிற்சிக்குமே சரி சனி பயிற்சிக்குமே சரி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு என்று ஐந்து யாகங்கள் நம்ம தொடர்ந்து வளர்க்க போறோம் இதுல பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டீடெயில்ஸை நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சி விடுங்க ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது செய்யணுங்க அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம் என்னுடைய வேண்டுதல் உங்களுடைய தொழிலையும் வேலையையும் முன்னேற்றத்தை கொடுக்கணும் நீங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்குங்க வேலை செய்யற இடத்துல இருக்கட்டும் உங்களுடைய கடின உழைப்பு போகவே உங்களுடைய நிலம் மனை வீடு சொத்து போன்றவற்றில் இருந்து வந்த குழப்பங்கள் வில்லங்கங்கள் எல்லாமே பட்டம் பதவி சொல்வாக்கு செல்வாக்கு அந்தஸ்து பெயர் புகழ் என்று உங்களுடைய தகுதி ஒரு லெவல் உயருங்க ஒவ்வொரு விஷயமும் வெற்றி பெறுவதை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள புதிய ரத்தம் பாய்வதை நீங்களே உணர்வீங்க சுறுசுறுப்புடன் கடமைகளை டக்கு முடிப்பீங்க புதிய புதிய சிந்தனைகள் உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் வெற்றியை உறுதி செய்யும் முக்கியமா அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் இடத்துல இந்த வருஷம் இருக்கிறதாலையும் வெளிநாடு சென்று பணம் சம்பாதித்து சொந்த ஊர்ல தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இந்த வருஷத்துல அமையுங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று படிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நிறைய அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா சென்ட்ரலோ ஸ்டேட்டோ நம்ம நாட்டுல நிறைய வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள் நடைபெறும் நீங்க தகுதி பெறும் எல்லா எக்ஸாம்க்கும் அப்ளை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி சுறுசுறுப்பு துணி துடிப்பு பம்பரமா சுத்தி வேலையை கதகச்சிதமா முடிக்கிறது ரெகுலர் வேலை பார்ட் டைம் ஜாப் சைடு பிசினஸ் என்று நீங்களே உங்களை பிஸி ஆக்கிப்பீங்க லாபமும் வருமானமும் பல வழிகள்ல உங்களை வந்து அடையும் பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க சுப செலவுகளும் நிறையவே இருக்கும் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ அதிரடியா நடைபெறும்

கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன் அந்த டைம் நேமனை உபயோகப்படுத்திக்க போற அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்டே சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யறதா இருந்தாலும் சரி ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி சனி பகவானும் சரி வரப்போற குரு பகவானும் சரி நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றது உங்களுடைய கையில இருக்குங்க இந்த காலகட்டத்தில் நிறைய கனவுகள் வரும் அதுல வர நல்ல கனவுகள் உங்களுடைய வாழ்க்கையில பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய ஐடியாஸ் வரும் காலையில சீக்கிரம் எழுந்துட்டீங்க அப்படின்னா உங்க தண்ணீர் படும் பொழுது பாத்ரூம்ல இருக்கும் பொழுது நிறைய ஐடியாஸ் வரும் அந்த ஐடியாஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நல்ல விஷயங்கள் என்ன நல்ல ஐடியாக்கள் என்ன அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும் ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிடுங்க நல்லாவே இருக்கும் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க ஓடி ஓடி உழைத்து உடம்பை கெடுத்துக்காதீங்க தூக்கத்தை மறந்து வேலை செஞ்சு சீக்கிரமா சோர்வடைஞ்சிடாதீங்க மத்தபடி எல்லாமே சூப்பரா தூள அட்டகாசமாதா இருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்தி வந்து சேரும் நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு இடம் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்தது ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய விதியையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம் வேற்று இனம் மதம் மொழி வெளிநாட்டு மக்களால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல குவிக்க போற ஒரு ராசி இந்த ராசிங்க முடிஞ்சா நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கடற்கரை இருக்குது அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை அல்லது

வாழ்க்கையில ஒரு முக்கியமான தடத்தை பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம் தனி பகவானால நீங்க படாத பாடு இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல வாங்காத கெட்ட பேர் இல்ல பார்க்காத எதிரிகள் இல்ல பழகாத தோல்விகள் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி எட்டு திசையிலும் முன்னூத்தி அறுபது டிகிரியிலுமே மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழறது போலவே விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க இங்க திருமணா பிசினஸ்ல பிரச்சனை இங்க திருமணா காதல்ல பிரச்சனை அந்த பக்கம் போனா திருமணத்துல பிரச்சனை மாமியார் மருமகனால பிரச்சனை வேலைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை நண்பர்கள் கிட்டயும் ஏகப்பட்ட துரோகத்தால பிரச்சனை பணம் கொடுத்துக்கள் வாங்கல பிரச்சனை

காலையில வேலை செய்யணும் அப்படின்னாக்க தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றம் ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க கடந்த அஞ்சு வருஷமாவே சந்தோஷம்னா என்னன்னே நிறைய பேர் பார்க்கல அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க அதில் இருக்கும் இனிமையை ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு அதனால வார்த்தையில ரொம்ப கவனமா பேசுங்க சனி பகவான் கட்டாயமாக வேலை விஷயத்துல பொருளாதார

நீங்க புடிச்சு இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன் அந்த டைம் நான் உபயோகப்படுத்தி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்ட சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யதா இருந்தாலும் சரி ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றது உங்களுடைய கையில இருக்குங்க ஒரு நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமிடியா செய்யுங்க அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும் ஏன்னா குரு பகவான் கையில பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு அதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது புடிச்சு இழுத்துக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களை நெருங்கி வந்த பிரச்சனைகள் இப்ப விலகி போவோம் அப்படின்னு சொல்லலாம் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ உங்க தொழிலா இருக்கட்டும் வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும் பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தூள் தூளாகும் அசுர கிரகம் ராகு பகவானும் சரி தொழிற்காரகன் சனி பகவானும் சரி எதிரிகளை உங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்

உதவிகளை ஏழை இளையவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான நட்புலங்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்